இன்று நம்மை பற்றி நிறைய விமர்சனங்கள் அரசியல் களத்தில் நடக்கிறது சமூக வாய்ந்தளங்களில் நடக்கிறது தொலைக்காட்சியில் நடக்கிறது திட்டமிட்டு நம்முடைய அழிவை எதிர்பார்த்து பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விமர்சனங்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது நாம் தமிழர் சந்திக்கிற சில இழப்புகள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது ஏனென்றால் இந்த கட்சியே இழப்பில் இருந்து இந்த கட்சியே அழிவில் இருந்து உருவானதுதான் இந்த கட்சியே தன் மாறில் ஆயிரக்கணக்கான தலுகளை சுமந்த வேண்டாம் அதனால் ஒரு காலத்திலும் எந்த ஒரு என் நிலையிலும் எத்தனை முரண்பாட்டிலும் நாங்கள் சோர்ந்து வருவதில்லை வணக்கம் அனைவருக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இந்திய துணை கண்டம் சுதந்திர தாகம் கொண்டு வேட்கையோடு நின்றபோது தன் கவிதைகளால் காட்டாறு போல இந்த தேசத்தின் தாகம் தீர்த்தவன் முப்பது கோடி முகங்களை ஒரு முகமாக மாற்றி காட்டியவன் பாவலன் பாரதி எனக்கு முன்னால் பேசிய உறவுகள் பாரதியின் சமூகத்தில் சீர்திருத்தங்களை பற்றி அவருடைய கவிதை பற்றி பேசினார்கள் உண்மையில் அது ஆச்சரியமானது அல்ல என்று நான் நினைக்கிறேன் அதை பாரதி செய்த காலகட்டம் தான் ஆச்சரியமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அவர் இதை பேசியிருக்கிறார் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த இந்தியாவிற்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி தீவிரமான போராட்டத்தில் ஈடுபட்ட பல கவிஞர்கள் இருக்கிறார்கள் பல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் பல சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள் இவர்களை எல்லாம் தாண்டி பாரதிக்கான சிறப்பு என்னவென்றால் மற்ற எழுத்தாளர்கள் போல நாகு தாகூர் போல வெறும் கருத்து மட்டும் சொல்லவில்லை விமர்சனம் மட்டும் செய்யவில்லை மாறாக அவர் ஒரு கட்சி கட்டுவதற்கான வேலை செய்தார் கட்சி மாநாடுகளில் பங்கெடுத்தார் தீவிரமாக ஆங்கிலேய அரசை எதிர்த்தார் அதனால் காவல்துறையால் பல ஊர்களுக்கு துரத்தப்பட்டார் காவல்துறையிடம் இருந்து தப்பித்து தன்னுடைய விடுதலைக்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார் அவர் காலத்தில் அவர் பேசிய பெண் விடுதலை சாதி ஒழிப்பு உயிர்நேயம் அனைத்தும் மெச்சத்தக்கது பாரதிதான் தான் சொன்னான் உயிர்கள் அனைத்தும் தெய்வம் அன்றி வேறொன்றும் இல்லை ஊர்வன பரப்பன நேரே தெய்வம் ஜட யாவும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம் எழுத்தும் தெய்வம் என்று சொன்னவன் பாரதி ஜட கூட தெய்வத்தை அவனால் பார்க்க முடிந்தது தெய்வம் என்றால் அவனுடைய பார்வையில் அது அன்பாக இருந்தது அந்த அன்பை ஜட பொருள்கள் மீது கூட பிரியப்பட்டவன் பாரதி அந்த வகையில் பாரதி அந்த காலத்தில் செய்த சமூக சீர்திருத்தங்களால் அவன் அப்படி தன்னை வார்த்து கொண்டதால் அவன் இந்த சமூகத்தில் சந்தித்த விமர்சனங்கள் ஏராளம் தன் சொந்த சமூகத்திற்குள்ளேயே அவன் சந்தித்த விமர்சனங்கள் ஏராளம் இந்த சமூகத்திடமிருந்து அவன் புறந்தள்ளப்பட்டிருக்கிறான் அவன் அவன்போதே விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் அவன் பிணத்தின் அருகே இருந்தார்கள் ஆனால் தன் எந்த ஒரு சூழலிலும் அவன் விமர்சனத்திற்கு அச்சப்பட்டது நடவடிக்கைகளுக்கு எதிரான விமர்சனங்கள் பற்றி அவன் ஒருபோதும் கவலை பாரதியிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதும் கற்றுக்கொள்ள வேண்டியதும் அதுதான் விமர்சனங்களுக்கு கவலைப்படாமல் இருப்பது இன்று நம்மை பற்றி நிறைய விமர்சனங்கள் அரசியல் களத்தில் நடக்கிறது சமூக வலைதளங்களில் நடக்கிறது தொலைக்காட்சியில் நடக்கிறது திட்டமிட்டு நம்முடைய அழிவை எதிர்பார்த்து பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விமர்சனங்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது நாம் தமிழர் கட்சி சந்திக்கிற சில இழப்புகள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது ஏனென்றால் இந்த கட்சியே இழப்பில் இருந்து தான் இந்த கட்சியே அழிவில் இருந்து தான் இந்த கட்சியே தன் மாறில் ஆயிரக்கணக்கான தலும்களை சுமந்த ஒரு காலத்திலும் தாழ்விலும் நாங்கள் சோர்ந்து போவதில்லை ஆனால் நான் இந்த விமர்சகர்களுக்கு ஒன்றை விரும்புவேன் நீங்கள் விமர்சியுங்கள் வரலாறு நடிகிலும் படித்திருக்கிறோம் மனித குணம் தோன்றிய காலத்தில் இருந்து அரசமைப்பு முறை வந்த காலத்தில் இருந்து மனிதன் சுய நிர்ணயத்திற்குள்ளாக தள்ளப்பட்ட அந்த காலகட்டத்தில் இருந்து வரலாற்றின் எந்த ஒரு பொழுதிலும் எந்த ஒரு நாளிலும் எந்த ஒரு நொடியிலும் இத்தனை ஆண்டு காலங்களில் ஒரு விமர்சகன் எந்த காலத்திலும் தலைவனானது கிடையாது தலைவனாக முடியாது விமர்சகன் கடைசி வரைக்கும் விமர்சகன் தான் ஆனால் நாம் தலைமை ஏற்றிருக்கிறோம் நாம் இந்த நாட்டை தத்துவபூர்வமாக மாற்றுவதற்கு ஒரு புதிய தேசத்தை உருவாக்குவதற்கு ஒரு அமைப்பை வைத்திருக்கிறோம் ஒரு கட்சியை வைத்திருக்கிறோம் அந்த கட்சிக்கு தலைமை இருக்கிறது தலைவனால் தீர்மானிக்க முடியும் தலைவனால் தான் அரசியல் போக்கை தீர்மானிக்க முடியும் தலைவனால் தான் எதிர்கால சந்ததியுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியுமே தவிர விமர்சகர்கள் ஒருவர் செய்ய முடியாது அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும் பேச வேண்டியதுதான் அவன் மேலை பேசுவது நான் என்ன செய்தாலும் அது சரி தவறு என்று பேசுவது மட்டும்தான் அவன் வேலை அவனால் சமூகத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று சொல்லி பலவீனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விமர்சனம் செய்யப்படுகிறது என்றால் அதை நாம் தீவிரமாக புறந்தள்ளுவோம் நம்முடைய வேலையை நாம் தொடர்ச்சியா செய்வோம் ஒரு செய்தியை சொல்லி விடைபெற விரும்புகிறேன் நாம் தளம் வந்திருக்கக்கூடிய இந்த தத்துவம் இந்த தமிழ் தேசிய தத்துவம் பல பத்தாண்டுகளாக சற்றேற குறைய நூற்றாண்டாக இந்த தத்துவம் மக்களிடம் இருந்து அந்நியப்பட்டுகளுக்குள்ளாக தூங்கி கிடந்திருக்கிறது மிக தீவிரமாக போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் இந்த தத்துவத்தை கை கொண்டவர்கள் மக்களாலேயே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொந்த நேரத்தில் தன் சொந்த தத்துவம் வாழ வேண்டிய வளர வேண்டிய சூழலில் ஒரு மாற்று தத்துவம் இங்கு வளர்ந்திருக்கிறது ஆட்சியர் இணையில் இருக்கிறது அது இருப்பதாலே நம்முடைய தத்துவம் இத்தனை ஆண்டு காலம் ஒரு மூளையிலே கிடக்கிறது வரலாற்றில் முதல் முறையாக இத்தனை ஆண்டு கால தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக நாம் தமிழகம் அண்ணன் சீமானும் மட்டும்தான் அந்த தத்துவத்தை அரங்கம் பெருந்திரல் மக்கள் அரசியலில் தமிழ் தேசிய அரசியலை பேச முடியும் கட்சி கட்ட முடியும் இயக்கம் கட்ட முடியும் வாக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்று ஒரு வரலாற்றை உருவாக்கியவர் சீமானும் நாம் தமிழர் அதை வளர்ந்த கூடாது அதை ஒருபோதும் மறக்க கூடாது அந்த இடத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது மிக தீவிரமாக நம்முடைய நடவடிக்கைகள் மூலமாக நம் எதிரே இருப்பவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் மிக தீவிரமாக வெற்றியை நோக்கி முன்னேற வேண்டும் நன்றி வணக்கம் எனக்கு தலைப்பு ஒதுக்கல அதனால அண்ணனுடைய தலைப்பான இந்த தலைப்பை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த வீழ்வேல் என்று நினைத்தாயோ என்கிற செய்தியைத்தான் எதிரில் இருக்கக்கூடிய எங்களுடைய எதிரிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன் நன்றி வணக்கம் வரலாற்றை படிக்க